இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே வணக்கம். நீங்கள் எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். வேலும் மயிலும் சேவலும் துணை. முருக பக்தருக்கு ஒரு ஸ்பெஷல் வணக்கம். இந்த பதிவில் பரணி திருநாள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிற ஒரு திருநாள் தான் பரணி திருநாள். இப்போதைக்கு எல்லாருக்குமே தெரியும், யமவாதனை நீக்கப்படுறதுக்காக இந்த திருநாளை நம்ம வந்து கொண்டாடுறோம். இந்த பரணி நட்சத்திரம் அப்படின்றது யமனுக்கு வந்து ரொம்பவே பிடித்தமான நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் வந்து நம்ம தீபம் ஏற்றும் போது நம்மளோட பாவங்கள் எல்லாம் நீக்கி நம்ம வந்து நல்வாழ அடைவோம் அப்படின்றது ஒரு ஐதீகம். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த தீபம் ஏற்றிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன தப்பு செஞ்சாலும் யமன் வந்து நமக்கு தண்டனை கொடுக்க மாட்டார், மன்னிச்சு விட்டுருவாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக அந்த மாதிரி கிடையாது. தெரிஞ்சே செய்கிற தப்புக்கு எந்த கடவுள்கிட்டையும் மன்னிப்பு கிடையாது. நீங்கள் தீபம் ஏற்றினாலும் சரி, எந்த கோயிலில் போய் அபிஷேகம் செஞ்சாலும் சரி, நீங்கள் செஞ்ச பாவத்துக்கு மாற்றாக பணத்தை அந்த கோவில் உண்டியில் போட்டாலும் சரி, உங்களோட பாவம் வந்து கண்டிப்பாக போகாது. அதுக்குண்டான தண்டனை கண்டிப்பாக நம்ம வந்து அனுபவிச்சே ஆகணும். ஆனால் தெரியாமல் நிறைய தவறுகள் வந்து செஞ்சுருப்போம். எப்படி பார்த்தீங்கன்னா, நம்ம நடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற ஏதாவது புழு பூச்சி நம்ம வந்து மிதித்து அது வந்து செத்து போயிருக்கும். அந்த பாவமும் நம்மள தான் வந்து சேரும். அது போக தெரியாமல் யார் மனசையாவது நம்ம நோகடிச்சிட்டோம் அப்படின்னா, தெரியாமல் ஏதோ ஒரு வார்த்தையால் அவங்க வந்து ஃபீல் பண்ணியிருக்கலாம். இதை எல்லாமே நம்ம வந்து சுற்றி இருக்கிற ஒரு பாவமாக இருக்கும். ஆனால் இது வந்து தெரியாமல் செய்கிற பாவம் தான். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம செஞ்சுருந்தோம், தெரியாமல் செய்கிறோம். இப்போ வண்டியில் போகும்போது கீழே ஏதாவது அடிபட்டு செத்துருச்சு அப்படின்னா இது நம்ம தெரியாமல் செய்கிற பாவம். இந்த பாவங்களை எல்லாமே நீக்க தான் இந்த பரணி நட்சத்திரத்தில் நம்ம வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய போகிறோம். பரணி நட்சத்திரத்து அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சிவபெருமானை வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த யமனையும் சேர்த்து வணங்கி தீபம் ஏற்ற போகிறோம். ஏன் இந்த பரணி திருநாள் வந்து இவ்வளோ சிறப்பாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பரணி திருநாளில் நம்ம தீபம் ஏற்றினோம் அப்படின்னா நமக்கு நல்வாழ்வு கிடைக்கும் அப்படின்னு சொன்னதே யமன் தான். அதனால தான் இந்த பரணி திருநாள் இன்னுமே சிறப்பாக இருக்கும். இந்த பரணி திருநாளில் நம்ம வந்து தீபம் ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு நிறைய பலன்கள் இருக்குது. முதலாவது நம்ம தெரியாமல் செஞ்ச பாவங்கள் எல்லாமே நீக்கப்படும். நம்மளோட முன்னோர்களுக்கு மேல் வாழ்க்கை வந்து நல்வாழ்க்கையாக வந்து அமையும். அது போக நம்ம அடுத்த சந்ததி என்ன இருக்குது அவங்களுக்கு கூட நல்வாழ்வு கிடைக்கும். இதையெல்லாம் கணக்கு வச்சு தான் நம்ம இந்த தீபத்தை நம்ம ஏற்ற போகிறோம். கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 5 தீபம் தான் ஏற்றணும் அப்படின்னு இப்போ எல்லாரும் மனசுலையும் பதிஞ்சிடுச்சு. ஆனால் கண்டிப்பாக இல்லை, 5க்கு மேலே நீங்கள் எத்தனை தீபம் வேணாலும் தாராளமாக ஏற்றலாம். இந்த 3 நாளில் என்ன இருக்குது, நம்ம கார்த்திகை திருநாள் 3 நாளுமே எத்தனை தீபங்கள் வேணாலும் ஏற்றலாம். ஆனால் இந்த 5 அப்படின்னு எதுக்காக வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கொரோனா டைமில் நம்மளால் வெளியெல்லாம் போக முடியல. அந்த டைம் தான் குறைஞ்சபட்சம் ஒரு 5ஆவது ஏற்றுங்க அப்படின்னு தான் எல்லாருமே சொன்னாங்க. 5க்கு மேலே நீங்கள் எத்தனை வேணாலும் ஏற்றலாம். ஆனால் 5 வந்து கண்டிப்பாக நீங்கள் ஏற்றியே ஆகணும். அந்த 5 விளக்கும் நெய் விளக்காக ஏற்றுவது இன்னுமே சிறப்பாக இருக்கும். குறைஞ்சபட்சம் அதில் ஒன்றே ஒன்றா நெய் தீபமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
இப்போ இந்த பரணி திருநாள் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு அதாவது டிசம்பர் 2, 2025க்கு நமக்கு பரணி நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. மாலை 6:24 3ஆம் தேதி மாலை 4:47 வரைக்கும் நமக்கு பரணி நட்சத்திரம் வந்து இருக்கு. திருவண்ணாமலையில பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு தீபம் வந்து கார்த்திகை தீபம் ஏற்றுவாங்க இல்லையா? அன்னைக்கு மார்னிங்கே வந்து 4 மணிக்கு வந்து இந்த பரணி தீபத்தை வந்து ஏற்றுவாங்க. நம்ம கோயில் கணக்கு வேற, நம்ம வீட்டில் ஏற்ற கணக்கு கண்டிப்பாக வேற. கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா, கார்த்திகை தீபத்தன்னைக்கு தான் இந்த பரணி தீபமும் சேர்த்து ஏற்றுவாங்க. ஆனால் நம்ம வீட்டில் வந்து பரணி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? அப்போவே நம்ம வந்து ஏற்றிக்கலாம். எப்போவுமே பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு மேலே ஏற்றலாம். ஆனால் இந்த தடவை வந்து 6:24 மேலே தான் நமக்கு நட்சத்திரமே ஸ்டார்ட் ஆகிறதுனால 6:30 அப்புறம் நீங்கள் வந்து தாராளமாக விளக்கை வந்து ஏற்றிக்கலாம். ஒரு தாம்பாள தட்டை எடுத்துக்கிட்டு அந்த தாம்பாள தட்டில் 5 முகம் பார்க்குற மாதிரி 5 விளக்கை வச்சுட்டு அந்த 5 விளக்கும் அகல் விளக்காக இருந்ததுன்னா இன்னுமே சிறப்பாக இருக்கும். நெய் ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த 5 விளக்கும் பார்த்தீங்கன்னா பஞ்சபூத தத்துவத்தை நமக்கு வந்து சொல்லுது. அதை நோக்கி தான் நம்ம இந்த 5 தீபத்தை நம்ம வந்து ஏற்ற போகிறோம். நீங்கள் ஹாலில் வச்சு ஏற்றிக்கலாம், சாமி ரூமில் வச்சு ஒரு மனை வச்சு அதை மேலே வச்சு நீங்கள் ஏற்றிக்கலாம். எங்கே வேணாலும் நீங்கள் இதை வச்சு ஏற்றிக்கலாம். இங்கே தான் அப்படின்ற ஒரு கணக்கு கிடையாது. ஆனால் 5 தான் ஏற்றணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. வீடு முழுக்க நீங்கள் தீபம் வந்து தாராளமாக ஏற்றலாம். வாசலில் நீங்கள் ஏற்றலாம், சாமி ரூமில் செப்பரேட்டாக ஏற்றலாம். ஆனால் இப்போ சாமி ரூமில் ஏற்றின விளக்கும் வாசலில் வச்ச விளக்கும் கணக்குக்கு வராது. இந்த 5 தீபமும் வந்து செப்பரேட் தான். இதை தாண்டி நீங்கள் எத்தனை தீபம் வேணாலும் வச்சுக்கலாம். மாடியில் வச்சுக்கலாம், கொட்டால வச்சுக்கலாம். நீங்கள் எங்கே வேணாலும் தீபத்தை வந்து தாராளமாக ஏற்றலாம், ஏற்றிக்கோங்க. இந்த பஞ்சபூதமும் நமக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு வேண்டி இந்த 5 தீபத்தையும் நம்ம வந்து ஏற்றணும். நெய் விளக்கு ஏற்றுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அட்லீஸ்ட் ஒன்றாவது நெய் தீபமாக இருக்கிற மாதிரி கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. பரணி அன்னைக்கே பார்த்தீங்கன்னா நமக்கு பிரதோஷமும் இருக்குது, இன்னுமே சிறப்பு. சிவபெருமான வணங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் சில பேர் வந்து பிரதோஷமாக விரதமாக எடுத்து வந்து கண்டினியூ பண்ணுவாங்க. அவங்க வந்து அன்னைக்கு சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இப்போ கார்த்திகை விரதம் இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா பரணி அன்னைக்கும் சில பேர் சாப்பிட மாட்டாங்க, கார்த்திகை அன்னைக்கும் சாப்பிட மாட்டாங்க. அது உங்களோட உடல் நலத்தை பொறுத்து. ஆனால் நம்ம கார்த்திகை விரதம் இருக்கோம் அப்படின்னா பரணி அன்னைக்கே வந்து கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. ஆனால் நீங்கள் மத்தியானத்து வரைக்கும் சாப்பிட்டுக்கலாம். நைட்டு வந்து எளிமையாக ஏதாவது பால் பழம் இந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நைட்டு சாப்பிட வேணாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை அன்னைக்கு நீங்கள் விரதமாக இருந்து சாயங்காலம் உங்களோட விரதத்தை வந்து தீபம் எல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். பரணி அன்னைக்கு விரதம் இருந்துதா தீபம் ஏற்றணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. நீங்கள் விரதம் இருந்தாலும் சரிதான், இல்லைனாலும் பரவாயில்ல. ஆனால் இந்த 5 விளக்கை கண்டிப்பாக நீங்கள் ஏற்றியே ஆகணும். வருடத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் நம்ம வந்து யமனையே வந்து ஞாபகப்படுத்திக்கிறோம். ஆனால் நமக்கு நல்லாவே தெரியும், எந்த விஷயம் எடுத்தாலும் இந்த யமவாதனை பற்றி கண்டிப்பாக யாராவது ஒரு தடவை நீங்கள் நினச்சி பார்த்துருப்பீங்க. கருட புராணத்தில் அப்படி எழுதியிருக்காங்க, இப்படி எழுதியிருக்காங்க, நமக்கு அவ்வளோ தண்டனை கிடைக்கும். இது எல்லாமே தெரிஞ்சும் நம்ம கண்டிப்பாக தப்பு செய்கிறோம். ஆனால் தெரியாமல் சில தவறுகளை செஞ்சால் அதுக்கு மட்டும்தான் அங்கே மன்னிப்பு இருக்குது. இந்த மன்னிப்பாவது நம்ம எடுத்துப்போம். ஏன்னா தெரிஞ்ச நிறைய தவறுகளை எல்லாருமே செஞ்சுருக்கோம். மற்றவங்கள பார்த்து பொறாமப்படுறதும் தவறு தான். அவங்க இப்படி ஆயிட்டாங்களே, நம்மளை விட நல்லா வந்துட்டாங்களே, இப்படியெல்லாம் மனசில் கண்டிப்பாக நினச்சிருப்போம். எப்பயாவது ஒரு தடவையாவது கண்டிப்பாக நினச்சிருப்போம். இது எல்லாத்துக்குமே தண்டனை இருக்குதான். ஆனால் தெரியாமல் நீங்கள் இதை ஏதாவது பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு உண்டான மன்னிப்பு இந்த பரணி தீபத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. யமவாதனை அப்படின்னு கேட்கும் போதே ஒரு மாதிரி பயங்கரமாக இருக்கும். இந்த படத்துல எல்லாம் காமிச்ச மாதிரி கருட புராணத்தில் இருக்கிற மாதிரியெல்லாம் நம்ம நினச்சி பார்க்குறதே ரொம்ப ஒரு மாதிரி பயமாக இருக்கும். இந்த எண்ணெய் சட்டியில் போட்டு வறக்கிறது, முள் மேலே நடக்க சொல்கிறது, இந்த மாதிரிலாம் நிறைய கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஆனால் தெரியுது நமக்கு, தெரிஞ்சும் நம்ம தப்பு செய்கிறோம் அப்படின்னா ஒரு தைரியம் தான் இல்லை. ஆனால் தெரியாமல் செஞ்ச தப்புக்காவது நமக்கு மன்னிப்பு இருக்கே அப்படின்னு பார்த்துட்டு இந்த பரணி தீபத்தை சந்தோஷமாக எல்லாருமே வீட்டில் இருக்கிறவங்க சேர்ந்து பஞ்சபூதத்தை நினைவில் வச்சுக்கிட்டு யமனையும் வேண்டி சிவபெருமானை வணங்கி நமக்கு நல்லது செய்யணும், நமக்கு நம்ம அடுத்த வர சந்ததிகளுக்கும் கூட நல்லது செய்யுங்க, மேல் வாழ்க்கை அவங்களுக்கு நலமாக இருக்கட்டும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. நம்ம எல்லாரும் ஒரு நாள் இந்த பூமியை விட்டு போகிறவங்க தான். ஆனால் அந்த இடத்துல நமக்கு கொஞ்சமாவது நல்லது நடக்கணும் அப்படின்னு இங்கேயே வேண்டிக்கலாம். ஏன்னா இங்கே நல்லது செஞ்சால் தான் அங்கேயும் நல்லது நடக்கும். இந்த பரணி திருநாளில் நம்ம தெரியாமல் செஞ்ச எல்லா தவறுகளுக்கே கண்டிப்பாக யமபெருமான் வந்து நமக்கு ஒரு மன்னிப்பை தர்றாரு. ரொம்ப சந்தோஷமாக இந்த தீபத்தை ஏற்றுங்க. யமபெருமானையும் வணங்கி யமனோட முழு ஆசி நமக்கு கிடைக்க இது ஒன்று தான் நமக்கு காலமாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே இந்த பரணி தீபத்தை ஏற்றுங்க. இதே மாதிரி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். என் சேனல் நீங்கள் இப்போ தான் முதல் தடவையாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி அடுத்தடுத்து எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவை உங்களோட உற்றார் உறவினர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தீபத்தை ஏற்றிட்டு யமனோட ஆசையை பெறட்டும். நன்றி, வணக்கம்.